அபிராமி அந்தாதி பாடல் எண் அறுபத்தி ஒன்று. இதற்கு நூற்பலன் மாயை அகன்று உண்மை உணர்வு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாயை என்றால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பொருள்களும் இந்த உலகத்தில் மாயை தான். உண்மை உணர்வு என்பது இறையருள் மெய்யுணர்வு மட்டும்தான். அதனால் உலகத்தோட மாயை அகன்று இறைவனுடைய மெய்யுணர்வு இறையருள் உண்டாகிறதுக்கு இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. உலகத்திற்கெல்லாம் தாயாகிய அபிராமி தேவியே, மலைமகளே, திருமாலுக்கு தங்கையே, நாய் போல் கீழ்ப்பட்ட என்னையும் ஒரு பொருளாக கருதி நீயாகவே வலிய வந்து என் நினைவு இல்லாமலே என்னை தடுத்து ஆட்கொண்டாய். பேய் போலும் சஞ்சலம் மிக்க நான் உன்னை உள்ளபடி அறியும் பேரறிவு கொடுத்தினாய். நான் பெற்றது பெறுதற்கரிய பேறு அல்லவா என்று அபிராமி பட்டர் அபிராமி அன்னையின் உணர்வு மெய்யுணர்வு ஏற்பட்டதை நினைத்து பெருமிதமாக பாடும் வகையாக இது அமைந்துள்ளது.